ம் கேளுங்க.
வணக்கம் குரு.
ம்
பித்ருக்களுக்கும் அமாவாசைக்கும் என்ன தொடர்புங்க தொடர்பு இருக்குங்க குரு?
அதாவதுங்க, என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் பௌர்ணமி நாளை பற்றி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஒரு மனிதர் இருக்கக்கூடிய மனித சமூகத்துக்கு வந்து நிறைய உயிர்களிடமிருந்து வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வருது. நிறைய உயர்நிலை ஆன்மாக்கள் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளை வழி நடத்துகிறாங்க. மனித சமுதாயத்திற்கு எந்தெந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை தர வேண்டுமோ அந்த வழிகாட்டுதல் அனைத்தும் அந்த பௌர்ணமி நாள் அப்படின்ற அந்த சந்திரனுடைய முழுமையில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு ஆண்டனா மாதிரி அது நம்மளோட இதுக்கு அப்படின்னு தான் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிகாட்டுதல், download, energetic download, spiritual downloads நிகழக்கூடிய அந்த நாட்களில் மிக முக்கியமான நாள். இப்போது பூமி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது இரட்டைத்தன்மையுடையது. உயர்ந்தது, தாழ்ந்தது, மேல் கீழ், இருள் வெளிச்சம் அப்படின்னு இரட்டைத்தன்மையில் இருக்கும். அதே மாதிரி சுழற்சி முறையிலே இருக்கும். அப்போது அதை வச்சு நீங்கள் பார்க்கும்போது பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக் டவுன்லோடு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அதற்கு எதிரானது, அதாவது வெளிச்சம் அப்படின்னா ஒரு இருள் இருக்கு இல்லையா, அதுக்கு நேர் எதிராக ஒன்று இருக்கு இல்லையா, அது சுழற்சி முறையில் இயங்கிட்டே இருக்கு இல்லையா. ஒரு பௌர்ணமி வந்தால் ஒரு அமாவாசை வருது, அமாவாசை இருந்தால் மறுபடியும் ஒரு பௌர்ணமி வருதுன்னு ஒரு சுழற்சி இருக்கு இல்லையா. அப்போது அந்த பௌர்ணமி நாள் அப்படின்றது ஒரு எனர்ஜெட்டிக் டவுன்லோடு உங்களுக்கு கிடைக்கிறது, அதாவது ரிசீவிங் டவுன்லோட்ஸ் அப்படிங்கும்போது இந்த அமாவாசை அப்படிங்கிறது ஆஃபரிங் சம்திங் பேக். எந்த ஆன்மாக்களிடமிருந்து நீங்கள் பெற்றீர்களோ இப்போ அவர்களுக்கு ஒரு வகையில் தருதல் அப்படின்ற ஒரு நாளாகவும் நீங்கள் அமாவாசை எடுத்துக்கலாம். ரெண்டாவது, அதாவது அமாவாசை வந்து நீங்கள் வந்து ஒரு முழுமை முழுமை, அதாவது எந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு முழுமை பெறுதோ அந்த முழுமையை வந்து அந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து சுட்டி காட்டுது. இந்த அமாவாசை அப்படிங்கிறத துவக்கம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா முழுமை பெறு ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றதுக்கு பௌர்ணமினா ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் வந்து ஒரு விஷயத்தை பெறுகிறீர்கள் அம்மா பௌர்ணமி நாள்னா ஒரு விஷயத்தை தருவது. அதனால தான் வந்து அன்னத்தை நாம் தருவது, படையலிடுவது, பித்ருக்களை நினைச்சு நன்றி செலுத்துவது அப்படின்னு இந்த அமாவாசை நாட்கள் அப்படிங்கிறது வந்து it is something we offer to them. பௌர்ணமிங்கிறது it is something we receive from them அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இந்த பௌர்ணமி நாளில் மகத்துவம் என்ன, அமாவாசை நாளின் மகத்துவம் என்னன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. பௌர்ணமி நாள் மற்றும் அமாவாசை நாளில் உங்கள் அனுபவம் என்ன? எத்தனை பௌர்ணமியில் வந்து நீங்கள் எனர்ஜெட்டிக் டவுன்லோட்ஸ் ரிசீவ் பண்ணியிருக்கீங்க? எத்தனை அமாவாசை நாட்களில் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க? இல்லை பித்ருக்களை நாம் வழிபடுகின்றோம், பித்ருக்கள் வந்து எனக்கு அமாவாசை நாள் வந்துச்சுன்னு சொன்னாலே எனக்கு வந்து நிறைய எனக்கு வந்து கம்யூனிகேஷன் நடக்கும் அப்படின்னு பார்த்துருக்கீங்கன்னா, அனுபவத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க பதில் சொல்ல முடியாது. அப்போது இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், என்னுடைய தெளிவின் வெளியோட ஆன்மீகத்தில் வந்து வெளிப்புற சூழ்நிலைகளுக்கு நான் பெரிய இம்பார்ட்டன்ஸே கொடுத்துருக்க மாட்டேன்.
அகச்சூழலுக்கு தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பேன். புறச்சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய சாமியாரே வந்தாலும் சரி, ஒரு தெய்வமாகவே இருந்தாலும் சரி, உன் அகச்சூழலினுடைய அலைவரிசை உயர்த்தும் கருவிகள் தான் அவைன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போது வெய்ய காலம் இருக்குது, அது முடிஞ்சால் மழை காலம் வருது, அது முடித்தா குளிர்காலம், அதுக்கப்புறம் வசந்தம், அதுக்கப்புறம் வெயில் காலம்னு சுழற்சியாக இருக்கு இல்லையா? இது ஒரு பொதுவான டெம்ப்ளேட். ஆனால் வெயில் காலத்துலேயும் சில சமயத்தில் மழை வர்றது உண்டு தானே, கோடை மழை பெய்யறது உண்டு தானே, சில சமயத்தில் மழை காலத்தில் மழை பொய்த்து போவதும் உண்டு தானே, குளிர்காலத்தில் மழை பெய்யறதும் உண்டு தானே, வசந்த காலம் வராமல் போகிறதும் வெளி ஃபுல்லாகவே ஹீட்டாக இருக்கிறதும் உண்டு தானே. அப்படிங்கும்போது இதை நீங்கள் எப்படி பார்த்துக்கணும்னு இந்த அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஜென்ரல் டெம்ப்ளேட்ஸ். நீங்கள் உங்களுடைய பித்ருக்களையோ முன்னோர்களையோ அல்லது உங்களோட விதி நிர்ணயத்தில் எந்த தெய்வத்தால் வழி நடத்தப்பட வேண்டும் சொல்கிறீங்களோ அந்த தெய்வத்தினோட வழிகாட்டுதலை பெரும் அலைவரிசையில் உள்ளீர்களான்னு பார்க்கணும். பெரும் அலைவரிசையில் உள்ளீர்கள் அப்படின்னு சொன்னால் கோடையிலையும் மழை பெய்யும் உங்களுக்கு, உங்களோட நிஜத்தில் குளிர்லையும் மழை பெய்யலாம், உங்களுக்கு மழை காலத்திலையும் வசந்தம் வரலாம். It doesn't matter. நீங்கள் அதை பெரும் அலைவரிசையில் இருக்கும்போது இந்த மாதிரியான காலம் சூழல் அப்படின்றதெல்லாம் தாண்டிடுவீங்க நீங்கள். ஏன்னா அதை பெரும் அலைவரிசையில் உள்ளீர்கள். இந்த பெரும் அலைவரிசையில் போவதற்கு உங்களுக்கு இந்த அமாவாசை பௌர்ணமி எல்லாம் ஒரு கருவியாக தான் செயல்படுது. இப்போ நிறைய பேர் வந்து இதெல்லாம் பண்ணிட்டதுனாலேயே அவங்களுக்கு பௌர்ணமியில் அவங்களுக்கு ஒரு ஆசை நடந்துடுறதில்ல. அவங்களுக்கு வந்து அந்த அதற்குரிய அலைவரிசையில் இல்லை, ஒரு ஒரு எனர்ஜெட்டிக் டவுன்லோட்ஸை புரிஞ்சுக்கிற தன்மையில் அவங்களோட புலன்கள் இல்லைன்னா பௌர்ணமி வந்து என்ன பயன், அமாவாசை வந்து என்ன பயன்? அப்போது நான் என்ன சொல்வேன்னா, எஸ், இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து it is something we offer back to them. ஒன்றை தருவது, ஒன்றை வந்து கேட்பது, ஒன்றை தொடங்குவது அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் எடுத்துக்கலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது ஒன்று பெறுவது, ஒரு நம்ம அவங்க வந்து நமக்கு நம்மளோட வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய நாளாகவும் அல்லது நம் முழுமை செல்வதற்கு நாம் என்ன புரிஞ்சுக்கணுமோ அதை நாம் புரிந்து கொள்ளும் நாளாக அதை எடுத்துக்கலாம். But these are all only templates. நீங்கள் அந்த டெம்ப்ளேட்குள்ளே போகக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? நல்ல மழை வரக்கூடிய காலத்தில் வானம் பார்த்த பூமிகளும் உண்டு. மழை காலத்தில் எல்லா இடத்துலையும் மழை பெய்யறது இல்லையே. அந்த மாதிரி நீங்கள் என்ன வைப்ரேஷன் இருக்கீங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வாழ்க்கை வளமாக அமையுமா இல்லையாங்கிறது இருக்குது. இப்போ எத்தனையோ பேர் வந்து அமாவாசை அன்னைக்கு பூஜை பண்ணுறாங்களே, பித்திருக்களுக்கு சாமி கும்பிட்றாங்களே, ஆனால் அவங்க வாழ்க்கையில் வந்து என்ன முன்னேற்றம் வருகிறது? பௌர்ணமி நாளில் சாமி கும்பிட்றாங்களே, பௌர்ணமி நாளில் நிறைய சாதனைகள் சாதனங்கள் பண்ணுறாங்களே, என்ன முன்னேற்றம் வருகிறது? காரணம் என்னென்னா, உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதுக்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்கலன்னா எங்கே எதுவுமே ஸ்டார்ட் ஆகாது. அப்போது ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த நாட்களில் உங்களோட கவனம் செல்லக்கூடாது. ஏன்னா இந்த அமாவாசையில் வந்து இப்படி ஒரு அதிசயம் நடக்கும், அப்படி அதிசயம் நடக்கும், இதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது அவ்வளோ பவர் இருக்குதுன்னு சொல்லி, இல்லை பௌர்ணமிக்கு இவ்வளோ பவர் இருக்குது, பௌர்ணமினால் இந்த அதிசயம் நடக்கும்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே விழுந்துடுறீங்க. அது சொல்லக்கூடிய சாமியார்ட்டையோ குருமார்ட்டையோ ஜோசியார்ட்டையோ. விஷயம் உங்களுடைய அகச்சூழல் சார்ந்தது. உங்களுடைய அகச்சூழல் ஹையர் வைப்ரேஷனில் இருந்துச்சுன்னு சொன்னால் பௌர்ணமி அமாவாசை ரெண்டுமே சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது கிடைக்க வேண்டுமோ, எதை நீங்கள் இந்த கணத்தில் புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிந்து கொள்ளும் திறனில் இருப்பீர்கள். உங்களுக்கு வழிகாட்டுதல்ன்றது இருபத்தி நாலு மணி நேரம் நிகழ்ந்துட்டே தான் இருக்குது. அதுக்கு பௌர்ணமிக்கு வெயிட் பண்ணணும், டவுன்லோடுக்கு, அமாவாசைக்கு வெயிட் பண்ணணுன்றதுல எங்கள் அம்மா என்கிட்ட பேசியிருக்காங்க. என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் எனக்கு வந்து வழி நடத்துகிறாங்க. அவங்க அமாவாசை பௌர்ணமி பார்த்தா என்ன வழி நடத்துகிறாங்க? இல்லை. இன்றைக்கி நான் பௌ இன்றைக்கி அமாவாசை நாள், இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சேன் நான். இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணும்போது ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் தே புஷ்ட் it. விஷயம் இந்த நாளில் இல்லை, அவங்களுடைய மக்களினுடைய அகச்சூழலில் தான் இருக்குதுன்றதை ஞாபகப்படுத்துன்றதுக்காக தான் என்னால் அதை அப்லோடே பண்ண முடியல. நான் உட்காந்து வீடியோ அப்லோட் பண்ணலாம்னு நினைக்கும் போது அதுக்குண்டான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. அப்போது நீங்கள் இந்த புறச்சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் நான் இந்த கணத்தில் உற்சாகமாக இருக்கிறேனான்ற தன்மையில் இருங்க. உங்களுக்கு அமாவாசையில் கிடைக்க வேண்டிய பலனும், பௌர்ணமியில் கிடைக்க வேண்டிய பலனோ, இல்லை தேய்பிறை அஷ்டமியில் கிடைக்க வேண்டிய பலனோ, எல்லாமே உங்களுக்கு எந்த பலன் இந்த கணத்தில் கிடைக்கணுமோ அது கிடைக்கும். புரியுதுங்களா? Thank you. வணக்கம். இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே என்னை கேள்வி கேட்ட நேயர் வந்து இந்த பதிலை நான் சொல்லி முடிக்கும் போதே அவங்க சொ திடீர்னு அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் ஏன் அழறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய தாயும் என்னுடைய தங்கையும் வந்து என்கிட்ட வந்துட்டாங்க, அவங்களோட தொடர்புக்கு நான் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது பாருங்கள், இப்போ அவங்க கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நேரடியாக நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுடைய அலைவரிசை உயர்த்தப்படுது. அந்த அலைவரிசை உயர்த்தப்படும் போது அவங்களுடைய தாய் மற்றும் த தங்கை, சகோதரி, அக்கா, அவங்களுடைய ஆத்மாவை அலைவரிசையை புரிந்து கொள்ளும் அலைவரிசைக்கு அவங்க மனம் போனதுனால உடனடியாக அவங்க புரிஞ்சுட்டாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், நான் மரணம் என்பது ஒரு மாயை. உங்களுக்கும் அவங்களுக்கும் முன்னால அலைவரிசை வித்தியாசம் தான் பிரிவு அப்படின்றத நீங்கள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க. But they all exist. அவங்க உயிரோடு தான் இருக்கிறார்கள். இப்போ எப்படி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அவங்களோட தாயாரையும் அவங்களுடைய அக்காவையும் உணர்ந்தாங்க. That is that is it. உங்களுடைய அகச்சூழல் ஒன்றே பிரதானமானது அப்படின்றத மீண்டும் நான் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். Thank you.